தந்தை அவர்கள் மதிப்புமிகு திரு நாசர்கான் அவர்களுடைய தலைமையில் அவருடைய பொற்கரத்தால் இன்று காலை நமது பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இந்த இனிப்புடன் கூடிய பொங்கல் சாம்பார் உணவு வழங்கி இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். இது முதன் முதல் ஆய இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மதிப்புமிகு நமது மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் முத்தமிழ் வித்தகரின் தகவல் புதல்வன் அவரும் தமிழகத்தினுடைய முன்னோடி முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதன் முதலாக மதுரை மாநகராட்சியில் அந்த குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுக்கப்பட்டது. நம்மளுக்கு மதிய உணவு ஏற்கனவே கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த குழந்தைகள் காலையில் வரக்கூடிய இது ஒரு சர்வே எடுக்கும் பொழுது இந்த குழந்தைகளுடைய காலை உணவு வராத குழந்தைகளால் பள்ளி பள்ளிக்கு வருகை குறைகிறது, பள்ளியில் அந்த குழந்தைகளுடைய கற்றல் ஆர்வம் குறைகிறது என்பதை தன் தன்னுடைய கவனத்துக்கு கொண்டு முதல்வர் தன்னுடைய கவனத்தில் ஏற்பட்டு இந்த காலை உணவு திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முதன் முதலாக மதுரை மாநகராட்சி ஆரம்பித்தார். அதற்கு பின்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழக முதல்வர் பிறந்த ஊரான திருவாரூர் அரி மாவட்ட மாவட்டத்தில் அரசு பள்ளிகளுக்கு மட்டும் முதலில் ஆரம்பித்தார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசு பள்ளி மட்டும் இருக்கக்கூடாது, அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கும் குழந்தைகளும் சாப்பிட வேண்டும் என்ற உள்ள அந்த உன்னதமான நோக்கத்தை பயன்படுத்த வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நகர்ப்புறங்களில் ஊரகப் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு நிதி உதவி பள்ளி மாணவர்களுக்கு ஆரம்பித்தார். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று இந்த தமிழகம் முழுவதும் நகராட்சியில் இருக்கக்கூடிய நகர்ப்புற பள்ளியில் பள்ளிகளுக்கும் அது நிதி உதவி ஒரு பள்ளிகளுக்கும் இன்னைக்கு இன்று முதல் தொடங்கி வைத்து அந்த பசி இல்லாத ஒரு வாழ்க்கையை, பசிப்பிணியை போக்கி ஒரு உன்னதமான உலகமே, ஏன் உலகமே திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது. உலகமே வந்து வெளிநாட்டில இருந்து எப்படி இந்த திட்டத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு நினைக்க ஆச்சரியமா பாக்குறாங்க. இந்திய தேசமே இந்தியமே இன்னைக்கு வந்து மாண்புமிகு பஞ்சாப் முதல்வர் அவர்கள் உடன் வந்து நம்ம தமிழகத்துக்கு வந்து இந்த திட்டத்தை சிறப்பாக தொடங்கி வைத்திருக்கின்றார். அவருடைய சென்னையில் வந்து முதன் முதல் இறங்கும் பொழுதே அவர் பேட்டி கொடுக்கிறார், நான் என்னுடைய மாநிலத்திலும் இந்த மாதிரி உன்னதமான திட்டத்தை ஆரம்பிப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு உலகமே போற்றக்கூடிய ஒரு உன்னதமான திட்டத்தை தமிழக முதல்வர் அவர்கள் இன்று ஆரம்பித்திருக்கிறார். அவர் ஏற்கனவே தன்னுடைய உரையில் சொல்லியிருக்கிறார், மருத்துவமும் கல்வியும் என்னுடைய இரண்டு கண்கள் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு வந்து மருத்துவத்துறையையும் கல்வித்துறையும் நான் இரண்டு இரண்டு கண்களாக பாவித்து நோயில்லாத உலகமாக இருக்க வேண்டும், நோயில்லாத மான மக்களாக இருக்க வேண்டும், வறுமையில் வாடக்கூடாது, பசிக்காக இயங்கக்கூடாது. அந்த குழந்தைகள் ஆர்வத்தோடு ஐந்து நாட்கள் பள்ளி நாள் முழுவதுமே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான இன்று இரண்டு நாள் வந்து வாரத்துக்கு இரண்டு நாள் பொங்கல் போடுகிறோம், ரவா கிச்சடி போடுகிறோம், அவர்களுக்கு வந்து கோதுமை உப்புமா போடுகிறோம், பச்சரிசி உப்புமா போடுகிறோம். அவர்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி விருப்பத்துக்கு ஏற்றது மாதிரி அவர்கள் சந்தோஷமாக சாப்பிட வேண்டும். காலையில் இதுக்காக குழந்தையை பள்ளிக்கு அனுப்ப முடியாமல் எத்தனையோ குழந்தைகள் காலை உணவு கொடுக்காமல் வேலைக்கு போய் விடுகிறார்கள். அந்த குழந்தை வந்து சாப்பாடு காலையில் சாப்பிடாம ஒரு மயக்கத்தோடு வந்திருக்கக்கூடிய நிலையெல்லாம் நம்ம கண்கூட நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அது நமது பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம இந்த கடற்கரை ஏரியா வேலை செய்யக்கூடிய பெற்றோர்கள் எல்லாருமே குழந்தைகளுக்கு சரியான உணவு கொடுத்து விட முடியாத சூழல் இன்றும் இருந்து இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பசி பிணியை போக்க வேண்டும் என்ற உன்னதமான திட்டத்தை தான் தமிழக முதல்வர் இன்று தொடங்கி வைத்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இன்று மட்டும் இரண்டாயிரத்தி நானூத்தி முப்பது பள்ளிகளுக்கு இன்று மட்டும் நடக்கிறது. இன்று தொடங்க வைத்திருக்கிறார். மூணு லட்சத்தி ஐயாயிரம் மாணவர்கள் இன்று மட்டும் பயன்பெறுகிறார்கள். மொத்தம் பதினேழாயிரம் பதினேழு லட்சத்தி ஐயாயிரம் மாணவர்கள் தமிழ்நாடு முழுவதுமே காலை உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு திட்டத்தை வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆரம்பித்து வைத்த அந்த திட்டத்தை தொடர்ந்து நமது நகரத்தினுடைய தந்தையான மதிப்புமிகு அண்ணன் நாசர் கான் அவர்கள். உண்மையிலேயே நாசர் கான், நாசர் என்றால் கண்காணிப்பு என்று அர்த்தம், கண்காணிப்பவர், கவனிப்பவர் அர்த்தம். அந்த அடிப்படையில் உண்மையே ஒரு உன்னதமான அந்த உள்ள நல்ல உற்றுநோக்கத்தோடு வந்து கண்காணித்து தக்க ஒரு அறிவுரை வழங்கி சிறந்த திட்டம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி அவரை நம்மை வாழ்த்தி பேசும்படி இந்த உங்களின் சார்பாக பணியோடு கேட்டுக்கொள்கிறேன்.